இப்பதிவில் சிறுவாபுரி முருகனின் கோயிலை பற்றி நாம் காண்போம். ராமர் அஸ்வமேத யாகம் செய்ய விரும்பி யாகத்தின் காரணமாக குதிரையை சுதந்திரமாக உழவவிடப்பட்டது. இக்குதிரை இவ்விடத்தில் வந்தபோது லவனும் குசனும் குதிரையின் அழகினைக் கண்டு அதனை கட்டி போட்டார்கள். குதிரையை மீட்பதற்காக பரதன், சத்ருகன் மற்றும் லட்சுமணன் வந்தும் எந்தவித பலனுமில்லை. ஆஞ்சநேயரை சிறுவர்கள் கட்டி போட்டு விட்டார்கள். இறுதியாக ராமர் வந்து சிறுவர்களுடன் குதிரையை மீட்பதற்காக யுத்தம் செய்தார். போரில் அவரும் தோற்றுவிட்டார். இவ்வாறு ராமர் தன் மகன்களிடம் போர் புரிந்த இடமே சிறுவாபுரி என அழைக்கப்படுகிறது. சிறுவர்களுடன் இவ்வூரில் போர் புரிந்ததால் இவ்வூர் சிறுவாபுரி என வழங்கப்பட்டது. மேலும் இங்கு ஒரு புராண கதை கூறப்படுகிறது. முருகனின் மேல் மிக பக்தி கொண்ட முருகம்மையாள் என்ற பெண் தன் கணவனுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாள். அவளின் மாமியாருக்கு கடவுள் மேல் பக்தி இல்லை. ஒரு நாள் கணவன் இவளிடம் ஏதோ கேட்க முருகனின் மேல் ஈடுபாடுடன் இருந்ததால் கணவன் கேட்டது என்ன என புரியாமல் முருகா என பதிலளித்தாள். இப்பதிலால் கணவனுக்கு கோபம் ஏற்பட்டது. அவன் இம்முருகம்மையாள் கையை வெட்டினான். இரத்தம் வழிந்த நிலையில் சிறுவாபுரி முருகா காப்பாத்து என அபயக்குரல் எழுப்பவே சுப்பிரமணியர் தோன்றி முருகம்மைக்கு காட்சி கொடுத்து அவளின் காயங்களை குணப்படுத்தி மீண்டும் கையை சேர்த்து பழையபடி இருக்கச் செய்தார். அருணகிரிநாதர் 4 பாடல்கள் இங்கு திருப்புகழ் பாடியுள்ளார். இங்கு வீற்றிருக்கும் இறைவன் வலது கரத்தில் ஜபமாலையும் இடது கரத்தில் கமண்டலமும் கொண்டவராக காட்சியளிக்கின்றார். இவ்வடிவம் பிரம்மசாஸ்தா வடிவம் என கூறப்படுகிறது. பிரம்மனின் கடமைகளை சரிவர செய்வதாக இக்காட்சி கூறப்பட்டு வருகிறது. இவ்வடிவினை வணங்குபவர்களுக்கு 64 கலைகளில் சிறந்து விளங்குவார்கள் என கூறப்படுகிறது. கவிஞனான நக்கீரர் தனது முருகாற்றுப்படையில், பகவானே, நீ சிறுவாபுரியில் அமர்ந்துள்ளாய். ஸ்ரீராமனின் சேனைகளை லவகுசனால் தோற்கடிக்கப்பட்டது. குபேரனின் தலைநகரமாக அழகாபுரி போன்றே இங்கு எல்லா செல்வங்களும் நிறைந்துள்ளன.
இத்தகைய ஸ்தலத்தில் நான் விரும்பும் வரங்களை எனக்கு அருள்வாயாக என கூறுகிறார். இத்தலத்தின் ராஜகோபுரம் 5 நிலைகள் கொண்டு கம்பீரத்துடனும் அழகுடனும் காட்சியளிக்கின்றது. ராஜகோபுரத்தினை கடந்து உள்ளே சென்றால் பெரிய மண்டபம் காணப்படுகிறது. பிரகாரத்தில் சூரிய பகவானின் சன்னதி தனியே அமைந்துள்ளது. அண்ணாமலை அருணாசலேஸ்வரர் மற்றும் உண்ணாமலையார் இங்கு தனித்தனி சன்னதியில் வீற்றிருக்கின்றார்கள். அண்ணாமலை சன்னதிக்கு அருகே வெளியே விநாயகர் உள்ளார். அண்ணாமலை மற்றும் உண்ணாமலை சந்நிதிகளுக்கு இடையே உற்சவர் காணப்படுகிறார். அண்ணாமலை மற்றும் உண்ணாமலை சந்நிதிகளுக்கு இடையே வள்ளி தனது மணவாள பெருமான் முருகனை கைத்தலம் மற்றும் திருமண காட்சியாக எழுந்தருளியுள்ளார். இதில் திருமண கோலத்தில் இருக்கும் வள்ளி வெட்கப்பட்டு முருகனை கள்ளத்தனமாக பார்க்கும்படி அமைந்திருப்பது வேறு எங்கும் பார்க்க முடியாத ஒரு காட்சியாகும். அருணகிரிநாதர் கருவறைக்கு அருகே முருகனை நோக்கியவாறு வீற்றிருக்கின்றார். இத்தலத்தில் மரகத விநாயகர் தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றார். ஆதிமுருகன், மூலவர் முருகன் சன்னதிக்கு பின்புறம் வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் அருள்படுத்தி வருகின்றார். நாகர் சன்னதியும் வெங்கராயர் சன்னதியும் தனித்தனியே காணப்படுகிறது. முனீஸ்வரர் இங்கு தனி சன்னதியில் வீற்றிருக்கின்றார். பைரவர் தனி சன்னதியில் காணப்படுகின்றார். இத்தலத்தில் நவக்கிரகங்கள் தனி சந்நிதியில் உள்ளார்கள்.